Hi friends, welcome to NIVASH VLOGS. இன்றைக்கி வந்து நம்ம பார்த்தீங்கன்னா குட்டி சாத்தா மூல மந்திரம் வந்து சொல்ல போகிறோம். எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து சுடுகாட்டில் இரவு காட்சி சொல்லி நிறைய பார்ட் போட்டிருக்கோம். இப்போ வந்து இந்த குட்டி சாத்தா மூல மந்திரம் சொல்லி பேய் இருக்கா பேய் வருமான்னு சொல்லி டெஸ்ட் பண்ண போகிறோம் டெஸ்ட் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். உண்மையிலுமே இருக்குமா ப்ரோ? கேமரா ப்ரோ நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சொல்கிற மந்திரத்தில் பேய் வருமா வராதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கப்பா. முன்னாடி நாய் தான் போகுது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்கப்பா. இங்கே வந்தோடனே ஒரு ஃபீல் ஆகுது, காற்று வேறு அடிக்குது. இப்போ குட்டி சாத்தா மந்திரம் சொன்னால் என்ன ஆக போகுதுன்னு தெரில, சொல்லி தான் பார்ப்போம். இந்த குட்டி சாத்தா மந்திரம் சொல்லி இந்த கேட்டை தான் ஓப்பன் பண்ண போகிறோம். என்னப்பா திடீர்னு சத்தம் கேட்குது? கேட்குதா? இப்போ திடீர்னு சத்தம் வேறு கேட்குது. சொல்லுவோம். குட்டி சாத்தானி வசிய மூல மந்திரம். ஓம் குட்டி சாத்தா பகவதி சேவியா சேவியா ஸ்ரீராம் ஹ்ரீயாம் வயநாமசி சத்தவே வா வா, உன் ஆணையே என்ன ஆணையே, உன்னையும் என் ஆணையும் படைத்தவன் பிரம்மவின் ஆணையே, சக்தியின் ஆணையே, சங்கரன் ஆணையே, வா ஓம் படுஹாவா. என்னங்க என்னமோ சத்தம் வேறு வித்தியாசமாக கேட்குது. திருப்பி மந்திரம் படிக்கலாம், திருப்பி ஏதாவது ஃபீல் ஆகுதான்னு பார்க்கலாம். ஓம் குட்டி சாத்தாவே பகவதி சேவியாவே ஸ்ரீராம் ஹீம்சா வயம் வயநமசி. ஓம் பகவதி சேவியே ஸ்ரீ சாத்தாவே வா வா, ஒன்னானே என் ஆணை, உன்னையும் என்னையும் படைத்த பிரம்மவின் ஆணை, சக்தி யானை, சங்கரன் ஆணை, வா ஓம் படுசுவாகா.
ஏய் என்னடா இது?